வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நான் ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகணுன்ற ஆசை இருக்குப்பா, ஆனால் எனக்கு அதுக்கேற்ற தகுதிகள் இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த கான்டென்ட். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவில் ரொம்ப வருஷமாக நீண்டுகிட்டு இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? எதுக்கு படித்தோமோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது. பட்டதாரி ஆன பிற்பாடும் வேலை கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கவங்க தான் பெரும்பான்மையாக இருக்காங்க. நான் அனுபவப்பட்டிருக்கேன். கிராஜுவேஷன், அதாவது பட்டதாரி ஆன பிற்பாடு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்தால் வழியை நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் பட்டதாரி ஆகிய வேலை கிடைக்காம இருப்பாங்க, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே அறுபது சதவீதமாங்க, பெரும்பான்மைக்கு மேலே இருக்கு. இத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம காரணம் என்ன? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இருக்கிற நிறுவனங்கள்ல ஆல்ரெடி ஆட்கள் ஃபில்லாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் மிச்ச சொச்சம் மட்டும் தான் எடுக்கிறப்ப மற்றவங்களாம் அப்படியே ஒதுக்கிடுறாங்க. இன்னொன்று, ஸ்கில்லை சரியாக நம்ம வளர்த்துக்காதது. புத்தகத்தை மட்டும் படிச்சுக்கிட்டே இருந்தால் போதும், மற்றபடி ஸ்கில்ஸ் எதுவுமே வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தா அவ்வளோதான். ப்ராப்பராக கம்யூனிகேஷன் ஸ்கில் கூட இல்லாமல் இன்டர்வியூல உட்காந்து பிரோஜனம் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால தான் சிக்ஸ்டி பர்சன்டேஜாக இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மீதம் இருக்க நாற்பது சதவீதம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, வேலை கிடைச்சவங்க அவங்க கூட லோ பேயிங் லெஸ் க்ரோத் ஜாப்ல மட்டும்தான் இருப்பாங்க. அதாவது சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்கும், வளர்ச்சியும் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அப்பேற்பட்ட வேலையில நாற்பது சதவீதம் பேர். இதுல நினைச்ச வேலையில ஹை க்ரோத்தும் ஹையஸ்ட் பேவும் இருக்கிறது வெகு சிலர் மட்டும்தான் சொல்ல முடியும். ரொம்ப விரல் விட்டே நிலாம் அந்த அளவு மட்டும் தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் வேலைன்னு ஒன்று கிடைக்குதுன்னா it means நீங்க வளர்ச்சி அடையணும், அட் the same time உங்களுக்கு சேலரி நல்லா கிடைக்கிற மாதிரி வேலை கிடைக்கணும்னா ஸ்கில் பேஸ்டில் நீங்க உள்ள போனா மட்டும்தாங்க உண்டு. ஏட்டு கல்வி மட்டும் உதவாது, அதை தான் சொல்ல வரேன். திறமையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நினைச்ச விஷயத்த நீங்க கெயின் பண்ண முடியும். சரிப்பா, அப்படின்னா எப்பேற்பட்ட வேலைகள் இதுக்கு உகந்ததுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சதுதான், டிஜிட்டல் யுகத்தில் இருந்துகிட்டு இருக்கோம், உலகம் முழுக்கவே கம்ப்யூட்டர் மயமாயிடுச்சு. ஸோ அதை பேஸ் பண்ண வேலைகள் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அமையலாம். ஏன்னா ஐடி துறை அப்படின்றது அப்பப்போ டவுன் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனா அசுர வளர்ச்சி திடீர்னு மேலே இருக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பீக்ல அது போய்கிட்டு இருக்கும். அது ஒரு நாட்டில் மட்டும் பீக்ல இருக்க செக்மெண்ட் இது கிடையாது, உலகம் முழுக்க நல்லா பீக்ல இருக்க ஒரு செக்மெண்ட் இது. ஐடி பட்டப்படிப்பு இல்லாம கூட ஐடி வேலையில உங்களால சேர முடியும். இதை சொன்னா என்ன நினைப்பீங்க? ஆனா உண்மைங்க இது. நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஐடி சார்ந்து படிச்சா மட்டும்தான் நான் சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்குள்ள போக முடியும், ஐடியில் ஒரு பெரிய பொசிஷனில் உட்கார முடியும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் தான். ஆனால் இப்போ சேஞ்சஸ் நிறைய வந்துருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல நடப்பான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஐடி வேலைகள் உருவாகுன்ற ஒரு எஸ்டிமேஷனும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஐடி செக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐந்து வேலைகளை பிரதான வேலைகளா பார்க்கலாம். ஒன்னு software engineers, data analyst, marketing specialist, data scientist and machine learning engineers. இத்தனை வேலை வாய்ப்புகள் இருக்கு.
இதில் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் கோடிங் தான். இந்த ஐடி வேலைக்கான தகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று கம்ப்யூட்டர் நாலேஜ் மஸ்ட்டு, அதை பேஸ் பண்ணி தான் ஒர்க்கு. ரெண்டாவது லாஜிக்கல் திங்கிங் ஆப்டிடியூட். ஐடி வேலைக்கு போகணுன்ற கனவுலேயே பல பேரும் படிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த வேலை கிடைக்காம இருந்துரும் கடைசி வரைக்கும். அந்த முட்டுக்கட்டைகளை எதிர நிற்கும். ஒன்று சிஜிபிஏ, அதாவது குமுலேட்டிவ் கிரேட் பாயிண்ட் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, ஒட்டுமொத்தமான மதிப்பெண், அதில் அடி வாங்கியிருக்கோம். ரெண்டாவது டிகிரி, அதாவது அவங்க அந்த வேலைக்குன்னு படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டிகிரி வச்சிருக்கவங்கள ஒன்று சிஜிபிஏ காலியாக இருக்கலாம், இல்லைன்னா வேற டிகிரி படிச்சுட்டு அங்கீகரிக்கப்படாத யாராவது சின்ன ஒரு இடத்துல போயிட்டு கோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டிகிரின்ற பேஸை வச்சு அடிபட்டு போகலாம். மூணாவதா ப்ரீவியஸ் கோடிங் நாலேஜ் இல்லை அப்படின்னு குறை சொல்லியே அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ சாஃப்ட்வேர் வேலை கிடைக்கிறதுல இந்த மூன்று முட்டுக்கட்டைகள் பெருசாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்ப்பா ஆரம்பத்துல வந்து நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாசிட்டிவாக ஒன்றுமே விஷயம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் ஒரு எஜுகேஷனல் பேஸ் பண்ண ஒரு கான்டென்ட் தான், உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குற ஒரு கான்டென்ட் தான். இதனாலே தான் இந்த ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் பெருசாக பேச வேண்டியதாக இருக்கு. உங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நீங்களா ஒர்க் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. Nxtwave intensive two point two அப்படின்ற ப்ரோக்ராம் ஒன்று லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ப்ரோக்ராமோட பேஸ் என்ன தெரியுமாங்க? யாரா இருந்தாலும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில ஐடி இண்டஸ்ட்ரியில பெருசா கோல வச்சணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க கோல வச்சலாம். இதுக்கு காலேஜில் நீங்க இந்த டிகிரி படிச்சா மட்டும்தான் உங்களால உள்ள போக முடியும் அப்படிலாம் எந்த பேரியரும் கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை தான் கொண்டு வராங்க. இதுல ஸ்பெசிஃபிக்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாத்தை அமைச்சிருக்காங்களா ஒரு பாதை. ஏன்னா முதல் பாதை அமைக்கிறது தான் கஷ்டம். ஒரு பாதை அமைச்சிட்டா பின்னாடி எல்லாருமே வந்துட முடியும். அந்த ஒரு முதல் பாதையை இந்த நெக்ஸ்ட் வேவ்ல சூப்பரா லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது ஐஐடிஎன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை கொண்ட ஒரு டீம் அண்ட் இந்த மைக்ரோசாஃப்ட் அண்ட் அமேசான் இது போல பெரிய பெரிய நிறுவனங்கள்ல ப்ராடக்ட் டெவலப்பர்ஸா ஒர்க் பண்ணிருப்பாங்களா இவங்க முன்னாள் ஊழியர்கள், ஓகேவா? இது மாதிரி ரெண்டு தரப்பையும் அக்குமுலேட் பண்ணி தான் இந்த நெக்ஸ்ட் வேவோட சக்சஸ் பாத்தே போடப்பட்டிருக்கு. அப்புறம் என்னப்பா இந்த கோர்ஸ் நாங்கள் ஜாயின் பண்ணிட்டு எங்களுக்கு வேலையை அவங்களே கொடுத்துருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படிலாம் கிடையாது. இவங்க உங்களை தகுதிப்படுத்துவாங்க. இந்த வேலைக்கு நீங்க பெர்ஃபெக்டான ஆளுன்ற மாதிரி ஃபுல்லா உங்களை தகுதிப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வாய்ப்பு அமையும், நீங்க அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா உங்களை தகுதிப்படுத்துற வேலையை இவங்க அவ்வளவு சூப்பராக பண்றதா ரிப்போர்ட்ஸே வந்துகிட்டு இருக்கு. இந்த இன்டென்சிவ் டூ பாயிண்ட் ஓ ப்ரோக்ராம்ல சாஃப்ட்வேர் ஜாப் பெறறதுக்கு முழுமையான தகுதியை நீங்க அடைஞ்சிருவீங்க இந்த குறிப்பிட்ட ப்ரோக்ராமோட முடிவுல. லோ சிஜிபியா இருக்கட்டும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க எந்த டிகிரி படிச்சவரா இருந்தாலும் அதுவும் ப்ராப்ளம் கிடையாது. நான் I T shift to I T, இந்த மூணு விஷயங்களும் இங்க ஒரு குறையே கிடையாது. ப்ரூவன் கரிக்குலம் மூலமா உங்களோட திறமை இவங்களால வளர்த்தெடுக்கப்படும். நல்ல நிறுவனங்கள்ல சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸா நீங்க மாறுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு உருவாகும். அதை எப்படிப்பா ப்ரூவன் கரிக்குலம்னு சொல்றேன், இதெல்லாம் பெரிய வார்த்தைகளா இருக்கு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சில பேர் கேட்டீங்கன்னா ஒரு உதாரணத்தை சொல்ற மக்களே, உங்களுக்கு சமீபத்துல நியூஸ் பேப்பர்ஸ்ல பார்த்திருப்பீங்க, இந்த ஓலா, ஸ்விக்கி, ஊபர், ராபிடோ, ஜொமேட்டோ இதுலலாம் ஊழியரா இருந்த ஒருத்தர், தனக்கூலி தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஓகேவா, அதுல ஊழியர்னா அதான் அர்த்தம். அப்படி இருந்த ஒருத்தர் ஷேக் அப்துல்னு சொல்லிட்டு இவர் பெங்களூர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா மாறினாரு. இதுக்கு காரணம் வேற யாருமே கிடையாது, nxtwave தான். ஷேக் மட்டும் இல்லைங்க, இவர் மாதிரி பல பேரும் சாதிச்சிருக்காங்க. ஏன்னா சும்மா பேருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம், இதில் படிச்சா நீங்கள் அது வரலாம் இது வரலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரூவ் பண்ணவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இதை பேஸாக வச்சு தான் ப்ரூவன் கரிக்குலம்னு இதுக்கு இந்த அளவு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த nxtwave intensive two point O ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ட்ரைனிங் உங்களுக்கு முழுமையாக கொடுப்பாங்க, சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க, ரெஸ்யூம் ப்ரிப்பரேஷன். ஆக்சுவலி நான் ரெஸ்யூம் பில்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு பல பேருமே ஆசான்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு அந்த சுமையை இருக்கக்கூடாது சொல்லிட்டு தான் ரெஸ்யூம் ப்ரிப்பரேஷனையும் இவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. And mock interview with tech H R, அதாவது எப்படி நீங்கள் கோர்ஸை முடிச்சிட்டீங்க, வெளியே போயிட்டீங்க, ஒரு கம்பெனியில் ஹெச்ஆரை பார்க்குறீங்க, இன்டர்வியூவில் அவர் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணுறீங்க, அப்போ அவர் கேட்கிற கேள்விகள் எப்படி இருக்கும், நீங்கள் சொல்கிற பதில்கள் எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையும் ஒரு பைலட் மாதிரி மாக்கா உங்களுக்கு இந்த கோர்ஸ்லேயே கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களே ஒரு ஹெச்ஆர் அங்கே அமர வச்சு இன்டர்வியூ அப்படியே மார்க் பேஸ்ல போயிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த கோர்ஸ்ல வெற்றி அடைஞ்சிட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ்ல பிளேஸ் ஆயிருப்பாங்களே, அந்த சீனியர்ஸை நீங்க பார்க்க முடியும், பேச முடியும், அவங்களோட அனுபவங்களை நீங்க பெற்றுக்க முடியும். அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே முந்நூறு பேருக்கும் மேல. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அஷூரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, கியூஏன்னு சொல்லிட்டு. It means உங்களுக்கு சரியா ரொம்ப பெரிய அளவுக்கு புரிஞ்சிக்க முடியல, சீக்கிரமா கோர்ஸை முடிச்சுட்டு வெளியே போகணும், கிடைக்கிற அந்த சின்ன வேலையாச்சும் எனக்கு போதும் ஐடியில் அப்படின்னு நினைச்சிட்டு சீக்கிரமா கோர்ஸை முடிச்சுட்டு வெளியே போக முடியும். ஆனா உங்களை அதுக்காக குவாலிட்டியா தயார் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் பாதியாச்சும் தயார் பண்ணிட்டு அனுப்புவாங்க. நீங்க ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படின்ட்டு ஆரம்ப கட்டாரம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி சம்பளம் வாங்கிட்டு இருந்தா அதுக்கப்புறமா நீங்க நான் திரும்ப வந்து இந்த கோர்ஸை முழுசா முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தாலும் இந்த கோர்ஸ் அப்படியே தொடர முடியும். இதுதான் கியூஏ, குவாலிட்டி அஷூரன்ஸ் சொல்றாங்க. இதுவும் இங்க இருக்கு. அட இது எல்லாத்தையும் கூட விடுங்க. முக்கியமான கடைசி விஷயம், பத்து மினி ப்ராஜெக்ட்ல உங்களால ஒர்க் பண்ண முடியும் இந்த கோர்ஸ்ல படிக்கும் போது. அந்த அளவுக்கு பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கெயின் பண்ணலாம். இந்த கோர்ஸை நீங்க சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி வாய்ப்பு இருந்துச்சுன்னா பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க ஸ்காலர்ஷிப்பை அடிக்க முடியும். இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் அப்படின்றது எல்லாருக்கும் பொருந்தும்னு நினைக்காதீங்க. வெகு சிலருக்கு மட்டும் இது ஃபைவ் தௌசண்ட்லயா இருக்கலாம், பத்தாயிரமாவும் இருக்கலாம், பதினஞ்சாயிரமா கூட இருக்கலாம். அல்டிமேட்டா பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் இது வரலாம். என்எஸ்டிசி கவர்மெண்ட் சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் முக்கியமான விஷயமே. டீச்சிங்ல அங்கீகரிக்கப்பட்டதுக்கு இதோட பெரிய என்ன சான்று வேணும் நம்மளுக்கு? ஏன்னா இந்த கோர்ஸை முடிச்சிட்டீங்கனாலே என்எஸ்டிசி சர்டிபிகேட் உங்க கையில. இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்ல இந்த nxtwave உருவாக்கி இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பிளேஸ் ஆயிருக்காங்க. ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ள போகணுன்ற ஆசை இருக்கிறவங்களுக்காக தான் இந்த கான்டென்ட். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்லியிருந்த மக்களே. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கேட்டதுக்காகவே நீங்க இதில் சேரணும்லாம் நான் சொல்லலை, அது உங்களோட விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். ஆனா சேர விருப்பம் இருக்கிறவங்க என்ன பண்றீங்க, நம்ம வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த nxtwave ஃப்ரீ டெமோ லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். ஃப்ரீங்க. ஏன்னா அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ எல்லாத்தையும் அந்த டெமோ மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்க கட்டணம்ல ஒரு பைசா செலுத்த வேணாம், முற்றிலும் இலவசம். அந்த டெமோ நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண பிற்பாடு உங்களுக்கு இந்த nxtwave கூட இணையணுன்ற ஆசை முழுமையா வந்த பிற்பாடு நீங்க இணைஞ்சா போதும். மற்றபடி நான் சொன்னாலும் சரி, வேற யார் சொன்னாலும் சரி, தெரிஞ்சுக்குங்க, டிசிஷன் எடுக்காதீங்க. இதை பேஸ் பண்ணி நீங்க டெமோல ஃபுல்லா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் டிசைட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா, ஒருவேளை நீங்க nxtwave இணைஞ்சிட்டீங்க, அவங்களோட ஸ்டூடெண்டா மாறிட்டீங்க, ஒரு ஒரு வாரம் பாக்குறீங்க, உங்களுக்கு வேலைக்கு ஆகலை, அங்கே ஏதோ உங்களுக்கு நெருடலா இருக்கு, உங்களால சரியா அங்க தொடர்ந்து பயணிக்க முடியல அப்படின்ற நிலைமை வந்துச்சுன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நீங்க கொடுத்த மொத்த பணம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விஷயங்களை கத்துக்கிறதுக்காக அதை அப்படியே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு பைசா கூட எடுக்க மாட்டாங்களாம். ஆக்சுவலா இந்த விஷயத்த நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் கட்டிட்டா அவ்வளோதான்ப்பா, காசு திருப்பி கொடுக்க மாட்டேன்னுவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துக்குள்ள நீங்க சொல்லிட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ my dear students, மக்களே, உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா, இந்த விஷயத்தில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்பட்டிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த nxtwave ஃப்ரீ டெமோ லிங்கை கிளிக் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.